மூவி ட்ரை பண்ணிட்டு இருந்தேங்க சார். சில சில ஆடிஷன்ஸ்லாம் போயிருக்கேன். அங்கே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க சார். அங்கே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கையில் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா என்னை எப்படிடா துரத்தி விடலான்ட்டு இருந்தாங்க சார். சில சில மாவட்டத்தில் மட்டுங்க சார். அங்கே இருக்கிற டேரக்டருமே வந்து ஒரு சீனை சொல்லி பண்ண சொன்னாருங்க சார். நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணேங்க சார். பண்ணிவிட்டு என்னை ரிஜெக்ட் பண்ணாங்க சார். ஏன்னா அவனுங்க தான் சொல்லி கொடுத்துருக்கானுங்க, எனக்கு தெரியலைங்க சார். அவங்க அதில் ஒரு ரெண்டு பேர் மட்டும் என்கிட்ட உண்மையாக வந்து, நீ சென்னை போ மச்சான், நீ சென்னை போனால் பொழைச்சிக்குவ, நீ போ, ஒரு வாட்டி சென்னை போய் ட்ரை பண்ணு ட்ரை பண்ணுனாங்க சார். ஃபஸ்ட் டைம் நான் சென்னை வந்துட்டு பீச்சுக்கு தாங்க சார் போனேன். பீச்சுக்கு போயிட்டு ரொம்ப நாள் ஆசைங்க சார். அந்த பீச்சை மன தொட்டு இந்த இடத்துல எனக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா, என் நட்பு சொன்ன மூலிமா ஏதோ ஒரு வாய்ப்பு வந்துச்சுன்னா நான் இந்த மண்ணுக்கு உண்மையாக இருப்பேன் அப்படின்னு நினச்சேங்க சார். எண்ணி ஒன் மந்தில் எனக்கு ஒரு மூவி சைன் ஆச்சுங்க சார்.
உண்மையான நட்பை சென்னையில் இருக்கவங்க கொடுக்கறது இல்லையா?
அதாவது நான் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சென்னைக்கு வந்தேன்.
நான் சொல்லிட்டுங்களா?
ஆ
நாலாம் கிளாஸ்லேருந்து டிராயிங் வரைஞ்சிட்டு இருக்கேன். அங்கே ஒரு பதினஞ்சு வருஷமாக வரைஞ்சிக்கிட்டு தான் இருந்தேன். யாரும் நான் படம் வரையுங்கிறது யாருக்குமே தெரியாது. இப்போ அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு சென்னையை விட்டு போய் ஊர்லேயும் படம் வரைஞ்சிக்கிட்டு தான் இருக்கேன். தஞ்சாவூர் ஓவியம் வரைஞ்சிக்கிட்டு தான் இருக்கேன். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கே அதை பற்றி தெரியாது. ஆனால் சென்னையிலேருந்து பண்ண இருந்த பன்னெண்டு வருஷங்களில் கலைஞர் ஐயா கையில் போய் வாழ்த்து பெறுற அளவுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது இந்த சென்னை தான். அது மட்டும் இல்லை, விஎஸ் ராகவன் ஐயா இந்த கலையை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆர்வப்பட்டு என்கிட்ட ப்ராக்டிக்கலாக கேட்டுட்டு இருக்கும்போது நாகேஷ் ஐயா அந்த இடத்துக்கு வந்தாங்க, அவரோட நண்பர். அவர் என்னோட கையை பிடிச்சிக்கிட்டு இந்த கலைக்குள்ளே இவ்வளோ, இந்த க விரலுக்குள்ளே இவ்வளோ வித்தையாக இருக்கையான்னு சொல்லிட்டு அந்த தஞ்சாவூர் ஓவியத்தை பார்த்து பாராட்டின அந்த வாய்ப்பு கிடைச்சதும் அந்த சென்னையில் இருக்கிற காலகட்டத்தில் தான். சென்னையை விட்டு நான் போன பிறகு சென்னையில் இருக்கிற நண்பர்கள் தான் இந்த தஞ்சை கலையை நான் வந்து தொடர்ந்து பண்ணி என்னை எங்கிட்டேருந்து அந்த கலை சாகாமல் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறதும் இந்த தஞ்சை சென்னைக்காரங்க தான்.
அதாவது தஞ்சாவூர் அந்த ஆர்டிஸ்ட் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஓகே, தஞ்சாவூர் ஆர்ட் பண்ணுறீங்க.
தஞ்சாவூர் ஆர்ட்டு. ஆமாம், தஞ்சாவூர் ஆர்ட்டு. அப் அப்போ இந்த இப்படி பல வகையில் வந்து சென்னைக்காரங்க தான் நான் சென்னைக்கு வர்றது இருந்த காலகட்டத்திலையும் சென்னையை விட்டு போன காலகட்டத்திலையும் இந்த கலையை ஒரு கலைஞனாக நான் தொடர்ந்து ஜீவிச்சிருக்கிறதுக்கு, என்னோட கலை ஜீவிச்சிருக்கிறதுக்கு காரணமாக இருந்தது சென்னைக்காரங்க தானே தவிர என்ன என்னோட சொந்த ஊர்க்காரங்க இல்லை அப்படிங்கிறது என்னோட தாழ்வான கருத்து.
ம் வேற? ஆ
ஆனா
சார் சார் நான் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன்.
ஆனா
என்னோட மனைவி வந்து அதர் காஸ்ட்டு. நான் கலப்பு திருமணம் தான் பண்ணேன். அவங்க வந்து நான் சந்திக்கும் போது என் கூட தான் படித்தாங்க.
ம்
அவங்க கூட படித்து தான் நண்பனாகி அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணோம். நான் வந்து இப்போ வந்து ஒரு திரைத்துறையில் நான் என்னோடய தொழில் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வில்லன் கேரக்டர்ஸ் பண்ணிருக்கேன். இது வரைக்கும் ஒரு நாற்பது சீரியல் பண்ணியிருக்கேன். ஒரு பத்து படங்கள் பண்ணியிருக்கேன். சின்ன திரையில் ஆல்மோஸ்ட் வந்தாலே நாலு பேர் ஃபோட்டோ எடுப்பாங்க. அது எனக்கு வந்து இந்த அளவுக்கு உயர்வை கொடுத்தது யாருன்னு கேட்டால் என்னோட நட்பான என்னோட மனைவி தான் இந்த இடத்துல நான் சொல்லுவேன். நான் ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸுங்கள் இருந்தாலும் மனைவி வந்து நட்பாக மாறுதுன்றது ஒரு சில பேருக்கு தான் அமையும். அது நல்லபடியாக எனக்கு அமைஞ்சுது. என்னோட நட்பு யாருன்னு கேட்டால் என்னோட மனைவின்னு தான் சொல்லுவேன் நான்.
சார்
சொல்லுங்க.
நான்
என்னோட பேர் வந்து ராகுல் சார். நான் ஈரோட்டிலேருந்து வரேன்.
ம்
எனக்கு பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ சில சில ஆடிஷன்ஸ்லாம் நான் போவேங்க சார். ஏன்னா நான் மூவி ட்ரை பண்ணிட்டு இருந்தேங்க சார். சில சில ஆடிஷன்ஸ்லாம் போயிருக்கேன். அங்கே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க சார். அங்கே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கையில் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா என்னை எப்படிடா துரத்தி விடலான்ட்டு இருந்தாங்க சார். சில சில மாவட்டத்தில் மட்டுங்க சார். அங்கே இருக்கிற டேரக்டருமே வந்து ஒரு சீனை சொல்லி பண்ண சொன்னாருங்க சார். நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணேங்க சார்.
பண்ணிவிட்டு என்னை ரிஜெக்ட் பண்ணாங்க சார். ஏன்னா அவனுங்க தான் சொல்லி கொடுத்துருக்கானுங்க, எனக்கு தெரியலைங்க சார். அவங்க அதில் ஒரு ரெண்டு பேர் மட்டும் என்கிட்ட உண்மையாக வந்து, நீ சென்னை போ மச்சான், நீ சென்னை போனால் பொழைச்சிக்குவ, நீ போ, ஒரு வாட்டி சென்னை போய் ட்ரை பண்ணு ட்ரை பண்ணுனாங்க சார். ஃபஸ்ட் டைம் நான் சென்னை வந்துட்டு பீச்சுக்கு தாங்க சார் போனேன். பீச்சுக்கு போயிட்டு ரொம்ப நாள் ஆசைங்க சார். அந்த பீச்சை மன தொட்டு இந்த இடத்துல எனக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா, என் நட்பு சொன்ன மூலிமா ஏதோ ஒரு வாய்ப்பு வந்துச்சுன்னா நான் இந்த மண்ணுக்கு உண்மையாக இருப்பேன் அப்படின்னு நினச்சேங்க சார். எண்ணி ஒன் மந்தில் எனக்கு ஒரு மூவி சைன் ஆச்சுங்க சார். நான் ஒரு மூவி பண்ணி முடிச்சிட்டேங்க சார். அவனுங்க பேச நான் கேட்காம இருந்திருந்தா எனக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட அருமை தெரிஞ்சு சார். அப்போ கூட இருந்து என்னோட ஊரில் இருக்கும்போது கூட இருந்து நான் புதுசாக ஒரு ஃபோன் வாங்கும் போது என்னோட பழைய ஃபோன் அவனுக்கு கூட இருந்து திருடிட்டானுங்க சார். அது ஒரு பெரிய துரோகம். தாண்டி இன்றைக்கி சென்னை வந்ததுக்கப்புறம் நான் பஸ் ஸ்டாண்டில் தூங்கியிருக்கேங்க சார். ஏன்னா அந்த அளவுக்கு நான் வறுமையில் இருந்திருக்கேன் சார். தூங்கும்போது தலைவா ஃபோன் எடுத்து உள்ளே வச்சுட்டு போ. அவர் யாருன்னு எனக்கு தெரியுங்க சார். ஃபோன் எடுத்து உள்ளே வச்சுட்டு படு சரியா, அதெல்லாம் மோசமான இது, அதனால் ஃபோன் எடுத்து உள்ளே வச்சுட்டு படு. ஆனால் யாருன்னே தெரியாதுங்க சார்.
ம்
அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா திருநங்கை அம்மாவும் சரி எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க சார், நல்லா வாழ்த்துவாங்க சார். இன்றைக்கி வந்து நாளைக்கு நான் சென்னைக்கு வரேன்டா மச்சான், இந்த மாதிரி ஷோக்கு வரேன் அப்படிங்கும்போது மலேசியா அறுபதாயிரம் ரூபா டிக்கெட் ரெண்டு பேரும் போக வேண்டியதை கேன்சல் பண்ணிட்டு நீ வா மச்சான், நீ தங்கிட்டு நீ ஷோவை முடிச்சுட்டு வா, நான் உன்னை பார்த்துக்கிறோன்னு சொல்லி என்னை வீட்டை சோறு போட்டு இப்போ சாப்பிட வச்சு இந்த ஷோக்கு அனுப்பிச்சி விட்டதே அவன் தாங்க சார்.
ம்
அறுபதாயிரம் டிக்கெட் ரெண்டு பேர் கேன்சல் பண்ணிக்க எனக்கு சென்னை ஃப்ரெண்ட்ஸ் தாங்க சார் மோஸ்ட்டாக கிடச்சிருக்காங்க.
நான் இந்த மாதிரி தான் கேட்குறேன். உங்களுடைய சென்னை நட்பை பற்றி பிற மாவட்டங்களுக்கு நீங்கள் சொல்கிற கதை என்ன?
சார் ஒரே நிமிஷம் இருங்க. சார். சார்.
என் நேம் வினோனா, கடலூர். நான் பிஇ சிவில் படிச்சிருக்கேன். அங்கே வந்து சூப்பர்வைசராக வேலை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு சினிமாவில் ஒரு இன்ட்ரெஸ்ட்னால வீட்டில் சென்னையில் சிவில் வேலை பார்க்குற போகிறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு வந்துட்டேன் சென்னைக்கு. வந்துட்டு ஒரு ஒன் மந்த் டூ மந்த் வரும் சம்பளம் தரல, லேட்டாக தராங்கன்னு சொல்லிட்டு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேயே தான் படுத்திருந்தேன். எங்கள் சினிமாவுக்கு எங்கே போகிறது யாரை பார்க்கன்னு தெரில. அதுக்கப்புறம் அந்த நியூஸ் பேப்பரில் ஆடு போடுவாங்க, ஆட்கள் தேவை வேலைக்கு, வெல்டிங்க்கு, பெயிண்ட் அடிக்க, அந்த ஒர்க்குக்கு போவேன். போயிட்டு திரும்ப கோயம்பேட்டில் வந்து தூங்கிடுவேன். அப்போது பெயிண்ட் அடிக்கும்போது ஒரு ஃப்ரெண்டு, அவன் சென்னை தான், இங்கேயே சென்னை தான். அப்போ பழக்கமாகி அவன் ரூமுக்கு என்னை கூப்பிட்டு போய் ஒரு மாதம் வரையும் அவன் ரூமில் தான் தங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவன் பைக் வச்சுருக்கான். பைக்கில் அவன் பகலில் வேலை பார்ப்பான். அவன் தூங்கினதுக்கப்புறம் அவன் பைக் எடுத்து நைட்டில் நான் ஃபுட் டெலிவரி வேலை பார்ப்பேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் வர காசை இந்த மாதிரி சிவிலில் சேலரி கொடுத்துட்டாங்கம்மான்னு சொல்லி வீட்டில் அனுப்பிடுவேன். அதுக்கப்புறம் பா ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணேன். எல்லாரும் பார்த்தா ஒரு கூத்துப்பட்டையை போய் ஜாயின் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னால் போனேன். ஐம்பதாயிரம் ஃபீஸ் கேட்டாங்க. என்னால் முடியல. என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், நீயும் ஓட்டு நானும் ஓட்டுறேன், நீ ஒரு ஆக்டிங்கில் போய் ஒரு நல்ல லெவலுக்கு வான்னு சொல்லி ஐம்பதாயிரம் ஃபீஸில் அவன் இருபத்தஞ்சாயிரம் ஓட்டினான் ஒரு மாதத்துக்கு, நான் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டினேன். ரெண்டையும் போய் ரெண்டு காசையும் கட்டி சேர்ந்துட்டேன். சேர்ந்ததுக்கப்புறம் மாதம் இருபதாயிரம் வீட்டுக்கு அனுப்பணும். அவன் பத்தாயிரம் ஓட்டி எனக்கு கொடுப்பான், நான் பத்தாயிரம் ஓட்டி அதை வீட்டுக்கு அனுப்புவேன். இங்கே வர்றதுக்கு ஒரு வா ஒன் வீக் முன்னாடி தான் எங்கள் வீட்டுக்கே தெரியும் நான் சிவில் வேலை செய்யலை, இங்கே சினிமாக்காக இங்கே ஃபுட் டெலிவரி பார்க்குறேன்ட்டு. இன்னமும் அவன் வீட்டில் தான் அங்கே தங்கியிருப்பேன். ரூம் வாடகை அவனே கொடுத்துருவான். வீட்டுக்கு ரூம் வாடகை கொடுக்கறது இல்லாமல் சாப்பாட்டுக்கும் அவனே போட்டுப்பான். வீட்டுக்கு அனுப்புறதுக்கு எனக்கு பத்தாயிரம் கொடுப்பான். ஃபீ போயிட்டு வர பெட்ரோல் செலவு போது அவன் தான் பார்த்துப்பான். இது எங்
அந்த தம்பியோட அட்ரஸ் இருக்கா?
இருக்கேண்ணே.
நிறைய பேர் கேட்பாங்க, அதுக்காக தான் கேட்டேன்.
இல்லை இல்லை எனக்கு ஊரில் கூட அந்த மாதிரி ஊரில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு நூறுரூபா சாப்பாடு அனுப்புடான்னா இதே பார்த்து அனுப்புகிறேன்டா, இதே சொல்கிறேன்டா, அதோடு முடிச்சிடுவாங்க. அகைன் கேட்க முடியாது.
ஸோ உங்களுக்கு ஆ.
ஆனால் இங்கே ஆயிரக்கணக்கில் இன்ன வரையுமே என்கிட்ட ஒரு நூறுரூபா கூட அவன் வாங்கினதில்லை. ஆனால் அவன் இன்னமும் அனுப்பிடுவான். இப்போ வந்தது கூட அவன் தான் பெட்ரோல் செலவு போட்டு ப போட்டுக்கிட்டான், ஐநூறுரூவா பெட்ரோல் போட்டான். ஸோ இன்னுமா அவன் டச் இருக்குது. So friends.
சொல்லுங்க.
வணக்கம் சார். நான் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். இங் இங்கே இருக்க அத்தனை பேரும் சொல்கிறாங்க எங்கள் ஊர், எங்கள் மாவட்டம், எங்கள் இந்த இடம் மட்டும் தான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்க. அங்கேருந்து வந்து படிக்கிற பிள்ளைங்களும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சென்னையில் வளர்ந்து பிறந்த ஃப்ரெண்ட்ஸும் எனக்கு இருக்காங்க. ரெண்டு விஷயம் சொல்லணும். நான் இன்னைக்கு இங்கே வரேன் அப்படின்னு சொன்னதுக்கு ஃபஸ்ட்டு சொன்னதே, தயவு செஞ்சு போயிட்டு வா, உனக்கு கிடைக்கிற வாய்ப்பை விட்டுறாத, நீ கண்டிப்பாக பேசுவேன்னு எனக்கு தெரியும், நீ கண்டிப்பாக போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ சென்னையில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட சொன்னது, உனக்கு லேட் ஆயிருச்சுன்னா எனக்கு கால் பண்ணு, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணு, நாங்கள் யாராவது ஒருத்தர் கிளம்பி வந்துடுறோம், உன்னை திருப்பி வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுறோம். இதே மாதிரி அங்கே இருக்க யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க, நான் வந்து ஒத்துக்கிறேன், எங்க அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் தான் வந்து கரெக்ட் அப்படின்னு.
சார் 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 நாங்கள் சொல்கிறோம் சார்.
இருங்க, இருங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போ
அவங்கெல்லாம் born and brought up Chennai, born and brought up Chennai.
born and brought up Chennai.
அவங்க இங்கே வேலையும் பார்க்குறாங்க, இங்கே செட்டிலையுமே இருக்காங்க சார். அந்த அண்ணா கிட்ட நான் இப்போ சொன்னேன், அந்த அண்ணா அந்த அண்ணா என்கிட்ட கேட்டாங்க, டேய் நீ வீட்டுக்கு போயிடுவியா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நான் சொல்லி நான் போய்க்கிறேன் அப்படி. இப்போ நான் பத்து மணிக்கு தனியாக போகணுன்னாலும் என்னால் போக முடியும் சார் சென்னையில். அவங்க ஊரில் அப்படியே ஒரு பொண்ணு, என் ஏஜில் இருக்க ஒரு பொண்ணு, நான் இரு எனக்கு இருபத்தி ஒரு வயசு ஆகுது சார், என் ஏஜில் இருக்க பொண்ணை பத்து மணிக்கு வெளில விடுவீங்களா?
சார் சார் அவங்க அவங்க நட்புனாலே தவறாக புரிஞ்சு வச்சுருக்காங்க சார். நட்புனாலே தவறாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. நட்புனா என்ன? பணம் கொடுக்குறதோ ஒருத்தர் ஒரு உதவி செய்கிறதுலேயே வர்றதில்லை நட்பு. நட்புங்கிறது வந்து ஒரு அஞ்சு வயசு நாலு அஞ்சு வயசில் உருவாகக்கூடியது தான் சார் நட்பு. ஒரு நான் எங்கள் ஊரில் எங்கள் நான் எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசில் அவன் ஒரு அடிப்படை படிப்பு எல்லாத்தையும் அவன் ஒரு ஃப்ரெண்டாக சேருவான். அப்போ சேர்றப்ப இன்றைக்கி எனக்கு நாற்பத்தி மூணு வயசு. இன்றைக்கி என் ஃப்ரெண்டு என் கூட இங்கே வந்திருக்கிறான். அவன் இன்னைக்கு வரைக்கும் என்னை விட்டு எங்கேயுமே நான் சென்னை போகிறேன், இந்த ப்ரோக்ராம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னதும் உடனே எனக்கு எனக்காக என் கூட புறப்பட்டு வந்தான். இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி அவன் சென்னையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப நான் இப்போ எக்ஸ் ஆர்மி
இல்லை, அவங்க அவங்களும் தான் இப்போ அவங்க அவங்க நட்பு இப்போ வீட்டுக்கு போகிறேன்னா உதவி பண்ணுறேன்னு தான் சொல்கிறாங்களே.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம்
இல்லை, அதே தான். அது என்ன சொல்கிறேன்னா அவங்க அவங்களோட கான்செப்ட் என்னென்னா பணம் கொடுக்கறது மட்டும்தான் அவங்களோட கான்செப்டாக இருக்குது. ஒரு ஹெல்ப்னா பணம் பணம் கொடுக்கறது இல்லை. அவனோட எங்கள் ஃப்ரெண்டோட அப்பா வந்து கீழே விழுந்துட்டாரு அதிகாலையில் ஒரு
இல்லை இல்லை பணம் கொடுக்குறதும் சொன்னாங்க, நேரத்தை ஒதுக்கி இப்போ அவங்கள கூட்டு போகிறேங்கிறத சொன்னாங்க.
ஐயா ஒரு நிமிஷம். அவர் கோயில்பட்டிக்காரன்னு சொன்னாரு.
ஆ.
நடந்த சம்பவம் சொல்றேன். எங்க அப்பாவும் கோயில்பட்டி தான், வளர்ந்ததெல்லாம் எங்க அப்பா கோயில்பட்டி தான், எங்க அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்த இடமும் கோயில்பட்டி தான். நான் உங்களை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்றேன்னு நினைக்காதீங்க. எங்க மாமா, அதாவது அக்கா புருஷன், ஒரு பத்து பேருக்கு இப்போ கால், பத்து பேர் நான் சொல்றேன், பத்து பேருக்கு கால் பண்ணி மச்சான் எனக்கு ஒரு ஐநூறுரூவா வேணும்னு கேட்டா நான் நேர்ல பார்த்திருக்கேன், கண் கூட பார்த்திருக்கேன், ஒருத்தரும் கொடுத்தது கிடையாது, ஒருத்தருமே கொடுத்தது கிடையாது.
இல்லை, அதான் அவங்க அவங்க ரூபா கான்செப்ட், அதாவது பணம் கொடுக்குற கான்செப்டை மட்டும் தான் சார் பார்க்குறாங்க.
நீங்க வந்து சொல்றது எப்படி இருக்குன்னா, பணம் கொடுக்க நீங்க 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 அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணீங்க ஐயா.
நட்பு அதாவது சொல்கிறேன், நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு